சன்மார்க்க அன்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அடுத்த பாடல் இருபத்தி எட்டாவது பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலனுண்டு பலனும் உண்டு, நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொண்ட நெறியுண்டு நிலையும் உண்டு, ஊருண்டு பேருண்டு மணியுண்டு பணியுண்டு உடையுண்டு கொடையும் உண்டு, உண்டுண்டு மகிழவே உணவுண்டு சாந்தம் ஒரு முளம் உண்டு வளமும் உண்டு, தேருண்டு கரியுண்டு பரியுண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேருண்டு கரியுண்டு பரியுண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேனுண்டு வண்டுரு கடம்பணியும் நின்பத தியானமுண்டாயில் அரசே, தேனுண்டு வண்டுரு கடம்பணியும் நின்பத தியானமுண்டாயில் அரசே, தாருண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தாருண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே, தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.